أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوه. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பதை பற்றி ஹிஜ்ரி நானூறு வரையிலுமான சுருக்கமான வரலாறை நாம் புரிந்திருக்கிறோம்.
நபி ஸல்லல்லாஹு
அதில் இமாம்களுடைய நான்கு தலைமுறைகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு தலைமுறையினர்களும் ஹதீஸுடைய கலையில் எதை எதை செய்தார்கள் என்பதை நாம் புரிந்திருக்கிறோம். முஸ்னத் என்றால் என்ன, முஅஜம் என்றால் என்ன, சுனன் சஹீஹ் என்றால் என்ன என்பதை சுருக்கமாக நாம் கண்டறிந்திருக்கிறோம். அதே போன்று கடைசியாக தாய் கிதாபுகள், அதிலிருந்து எடுக்கப்பட்ட மிஷ்காத்துல் மசாபிஹ், ரியாவுஸ் சாலிஹீன் போன்ற இரண்டாம் வகையான கிதாபுகளை பற்றியும், அதே போன்று ஹதீஸ்களை எண்களாக போடப்பட்டால் அந்த எண்கள் இருக்கக்கூடிய வடிவங்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். இதில் இப்போது நாம் அடுத்ததாக தெரிந்து கொள்ள வேண்டியது, கிதாபுகளை மூல கிதாபுகளை எழுதிய இமாம்கள் யாரும் ஒன் டூ த்ரீ போட்டு ஹதீஸ்களை எழுதவில்லை. பிற்காலத்தில் வந்தவர்கள்தான் ஒவ்வொரு கிதாபுகளிலும் இருக்கக்கூடிய தொடர் வரிசையில், அதாவது ஒரே அறிவிப்பாளர்களுடைய வரிசையில் இரண்டு மூன்று ஹதீஸ்களை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்திருந்தால் அதை நீக்கிவிட்டு அதை ஒரு ஹதீஸாக கணக்கிட்டு இப்படி தமிழாக்கம் செய்யும் போது கொண்டு வந்ததும் இருக்கின்றது. மூல கிதாபில் எப்படி எழுதப்பட்டதோ அதே எண்களுடைய வரிசையிலும் இருக்கின்றது. சஹீஹுல் புகாரியை தவிர ஏனைய எல்லா ஹதீஸ் கிதாபுகளும் சொல்லப்படக்கூடிய எண்களில் வித்தியாசம் வரும். அதாவது நீங்கள் இன்டர்நேஷனலுடைய நம்பர் வேறு, அதே போன்று கிதாபுகளில் இருக்கக்கூடிய எண்கள் வேறு, வேறு ஏதேனும் ஒரு கட்டுரையில் நீங்கள் எடுத்து பார்த்தால் அதில் வரக்கூடிய எண்கள் வேறு என்ற இந்த விவரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நேற்றைய முன்தினம் வரை இவ்வளவு செய்திகளையும் நாம் சுருக்கமாக பார்த்து வந்தோம். இப்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு ஹதீஸ்களிலும் ஒவ்வொரு ஹதீஸ் கிரதங்களிலும் எத்தனை எத்தனை ஹதீஸ்களை இமாம்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக சஹீஹுல் புகாரியில் ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு ஹதீஸ்கள் இருக்கின்றன. அதே போன்று சஹீஹ் முஸ்லிமில் ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு ஹதீஸ்கள் இருக்கின்றன. அபூதாவூதில் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நான்கு ஹதீஸ்கள் இருக்கின்றன. அதே போன்று நசையில் ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ஹதீஸ்கள் இருக்கின்றன.
இதே நசைஇ இமாம் சுனனுல் குபரா என்ற ஒரு கிரதத்தையும் எழுதியிருக்கிறார்கள். அதில் பதினோராயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ஹதீஸ்களை உள்ளடக்கி இருக்கிறார்கள். அதே போன்று திர்மிதியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஹதீஸ்களும், இப்னு மாஜாவில் நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஓரு ஹதீஸ்களும், முஸ்னத் அஹ்மதில் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு ஹதீஸ்களும். இதுதான் ஹதீஸ்களை அதிகமாக தொகுத்த கிதாபுகளில் மிகப்பெரிய கிதாப் இந்த கிதாபு தான். ஹதீஸ்களை வல்லுநர்களிடத்தில் மிகப்பெரிய ஹதீஸ் கிதாப் என்று இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய முஸ்னத் அஹ்மதிற்கு இன்றும் அளவிலும் ஒரு மிகப்பெரிய மவுஸ் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய முஅத்தா என்ற கிதாப், இதில் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு ஹதீஸ்கள் உள்ளன. இது மதீனாவினுடைய ஹதீஸ்கள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் மதீனாவை விடுத்து வேறு எந்த ஊர்களிலிருந்தும் ஹதீஸ்களை எடுக்கவும் இல்லை, தொகுக்கவும் இல்லை. எனவே இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு ஹதீஸ்களும் மதீனாவை சார்ந்த ஹதீஸ்கள், மிக முக்கியமான ஹதீஸ்கள். அதே போன்று தாரமி மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு ஹதீஸ்கள் அதில் இருக்கின்றன. ஹாக்கிம் எட்டாயிரத்தி எட்நூத்தி மூன்று ஹதீஸ்களும், இப்னு ஹிப்பானில் ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஓரு ஹதீஸ்களும், இப்னு ஹுசைமாவில் மூவாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹதீஸ்களும், இமாம் பைஹகி ரஹிமஹுல்லா அவர்கள் சுனனுல் குபரா என்ற ஒரு கிதாபை எழுதினார்கள். அதில் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஓரு ஹதீஸ்களும், பின்பு அதையே சுனனில் அஸ்ஸோரா என்ற அதைவிட சிறிய நூலை எழுதினார்கள். அதில் நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று ஹதீஸ்களும். அதே போன்று இமாம் தப்ரானி அவர்கள் முஅஜமை எழுதினார்கள். மூன்று வகையான முஅஜம். முஅஜமுல் கபீர் மிகப்பெரிய முஅஜமில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஹதீஸ்களும், நடுநிலையான முஅஜமுல் அவுசத்தில் ஒன்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பது ஹதீஸ்களும், முஅஜமு சகீரில் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஹதீஸ்களும் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுவரை நீங்கள் கேட்ட இந்த பதினான்கு பதினைந்து ஹதீஸ் கிரதங்களும் இந்த இமாம்களுடைய பெயர்களை நீங்கள் கேட்ட ஹதீஸ்களாக இருக்கலாம். ஆனால் இத்தோடு ஹதீஸ் கிதாபுகள் முடிவடையவில்லை. இப்போது சுருக்கமாக நான் ஒரு நாற்பது கிதாபுகளை உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் இது ஹதீஸ் கலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு பங்கு. ஆனால் இன்னும் ஹதீஸ் கிரதங்கள் ஏராளமாக இருக்கின்றன. ஆனால் நம்முடைய கண்களுக்கு முன்னிலையில் புகாரி முஸ்லிம் மாத்திரம் இருக்கிறது என்பதை நீங்கள் நிதானமாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் கன்க்ளூஷன் நான் இதனுடைய கடைசியில் கொடுப்பேன். அப்போது உங்களுக்கு எல்லாமே இன்ஷா அல்லாஹ் புரிய வரும். பின்பு இமாம் அபு இவானா ரஹிமஹுல்லா அவர்கள் முல்தரப் என்ற கிதாபை எழுதினார்கள். முஸ்னத், முஅஜம், சுனன் இதை நாம் பார்த்திருக்கிறோம். முல்தரப் வகை என்றால் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நான் சொல்வேன். ஹதீஸை விளக்கும் போது முர்சல், மௌகூஃப் இதெல்லாம் வரும்போது, மர்ஃபூஆன ஹதீஸ்கள் இதெல்லாம் வரும்போது முல்தரபும் வந்துரும். அப்ப முல்தரபுனா என்னன்றத வரும். இமாம் அபூ இவானா ரஹிமஹுல்லா அவர்கள் முல்தரபை எழுதினார்கள். அதில் ஏழாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஹதீஸ்களும், முஸ்னத் அபு யஅலா ரஹிமஹுல்லா அவர்கள் ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஐந்து ஹதீஸ்களும், தாரகுத்னி ரஹிமஹுல்லா அவர்கள் நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸில் இன்னொரு ஹதீஸ் கிதாபையும் எழுதியிருக்கிறார்கள். அதே போன்று முஸ்னத் அல் பஸ்ஸார் மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது ஹதீஸ்களும், சுனன் சயீத் பின் மன்சூர் முதல் முதலில் ஹதீஸை தொகுத்தாங்களே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஹதீஸ்களும், முசன்னஃப் இப்னு அபி ஷைபா ரஹிமஹுல்லா இவர்கள் ஹதீஸை எழுதும் போது இது முற்காலத்தில் எழுதப்பட்ட முசன்னஃப் என்பதினால் இதில் சஹாபாக்களுடைய கருத்து, தாபி தபு தாபிகளுடைய கருத்தும் சேர்ந்து இருந்தது. இவை எல்லாமும் சேர்ந்து முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஹதீஸ்கள் இவர்கள் தொகுத்தார்கள். பின்பு முசன்னஃப் முஹம்மது இப்னு இத்ரீஸ் அஷ்-ஷாஃபி ரஹிமஹுல்லா மிகப்பெரிய இமாம், இரண்டாவது மத்ஹபை நாம் காண்கின்றோம். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கிதாப். இவர்கள் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய மாணவர். இவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது ஹதீஸ்களையும், அதே போன்று முசன்னஃப் அப்துர் ரஸ்ஸாக் ரஹிமஹுல்லா அவர்கள் இருபத்தி ஓராயிரத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸ்களையும், அதே போன்று பைஹகி என்ற கிதாப், பைஹகி என்ற இமாம் கிதாபுல் அதப் என்று ஒரு கிதாபை எழுதினார்கள். மீண்டும் அதில் எட்நூத்தி அறுபத்தி ஏழு ஹதீஸ்களை கொண்ட சிறிய நூலையும், அதே போன்று இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹீஹுல் புகாரியால் நமக்கு தெரியும், இதை தவிர ஏனைய நூல்களை எழுதியிருக்கிறார்கள். தாரீஹுல் கபீர் என்று சொல்லக்கூடிய வரலாற்று நூலையும் எழுதியிருக்கிறார்கள். அதே போன்று சஹீஹ் எது லைஃப் என்று எது என்று பிரிக்காத அதபுல் முஃப்ரத் என்ற நூலையும் எழுதியிருக்கிறார்கள். அந்த அதபுல் முஃப்ரதில் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு ஹதீஸ்களையும் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போன்று இமாம் அபூதாவுத் ரஹிமஹுல்லா அவர்கள் மராசிலை எழுதியிருக்கிறார்கள், முர்சலான ஹதீஸ் வகை. இமாம் அபூதாவுத் ரஹிமஹுல்லா சுனனை எழுதியிருக்கிறார்கள், சுனன் அபூதாவுத். அது இல்லாம முர்சல் வகையான ஹதீஸ்களை எழுதி அதற்கு மராசில் என்று பெயர் வைத்தார்கள். பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு ஹதீஸ்களும் அதில் இருக்கின்றன. அதே போன்று அப்துல்லா இப்னுல் முபாரக் மிகப்பெரிய இமாம் ஃபிக்ஹ் சட்டத்தில் இவர்கள் ஒரு முஸ்னது எழுதியிருக்கிறார்கள். சிறிய நூலில் இருநூத்தி எழுபத்தி ஐந்து ஹதீஸ்களை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதே போன்று இப்னுல் அராபி, முஅஜம் இப்னுல் அராபி என்ற நூலுக்கு பெயர் வைத்து எழுதினார்கள் ரஹிமஹுல்லா. ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபது ஹதீஸ்கள் அதில் இருக்கின்றன. அதே போன்று இமாம் தப்ரானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு முஸ்னதை எழுதினார்கள். இந்த முஸ்னத் ஷாம் வாசிகளிடமிருந்து ஹதீஸ்களை எடுத்தார்கள். எப்படி இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா முஅத்தா என்ற கிதாபை மதீனாவிலிருந்து இருக்கக்கூடியவர்களிலிருந்து மாத்திரம் எடுத்தார்களோ, அதே போன்று இமாம் தப்ரானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு முஸ்னதை ஷாம் தேசத்திற்கு சென்றிருந்த சஹாபாக்களிடமிருந்து வந்த அந்த ஹதீஸ்களை மட்டும் எடுத்தார்கள். இதற்குள்ளாக ஈராக், ஈரான், யமன் வாசிகளுடைய ஹதீஸ்களை கொண்டு வந்தார்கள். மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு ஹதீஸ்கள் அதில் இருக்கின்றன. முஸ்னத் இப்னு அபி ஷைபா ரஹிமஹுல்லா அவர்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஹதீஸ்களை எழுதியிருக்கிறார்கள். முஸ்னத் சிஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஓரு ஹதீஸ்களை எழுதியிருக்கிறார்கள். முஸ்னத் அல் ஹாரிஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு ஹதீஸ்களை எழுதியிருக்கிறார்கள். முஸ்னத் அல் தியாரி ரஹிமஹுல்லா அவர்கள் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு ஹதீஸ்களை எழுதியிருக்கிறார்கள். முஸ்னத் இஸ்ஹாக் இப்னு ராஹவைஹி, இஸ்ஹாக் இப்னு ராஹவைஹி தஃப்சீர் கலையில் மிகப்பெரிய இமாம். தஃப்சீருடைய பாடத்தில் இந்த இமாமுடைய பெயரை நாம் குறிப்பிட்டிருக்கிறோம். இவங்களும் ஹதீஸ் கிதாபை எழுதியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து ஹதீஸ்களை எழுதியிருக்கிறார்கள். முஸ்னத் இப்னு சாபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு ஹதீஸ்களை எழுதியிருக்கிறார்கள். முஸ்னத் அலி இப்னு அல் ஜுஹ்தி ரஹிமஹுல்லா அவர்கள் மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு ஹதீஸ்களை எழுதியிருக்கிறார்கள். முஸ்னத் இப்னு பின்த் உமைதி ரஹிமஹுல்லா அவர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நான்கு ஹதீஸ்களை எழுதியிருக்கிறார்கள். இது தவிர இப்போது கிட்டத்தட்ட தலைப்பு வாரியாக முப்பத்தி ஏழு ஹதீஸ்களும் கிளைகளை எல்லாம் சேர்த்தால் ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து ஹதீஸ் கிரதங்களை உங்களுக்கு முன்னால் ஒரு சிறு குறிப்பாக நான் கொடுத்திருக்கிறேன். இது போக இன்னும் பலதரப்பட்ட ஹதீஸ்கள், ஹதீஸ் கிரதங்கள் நம்முடைய கண்களுக்கு முன்னால் இன்னும் வராமல் அரபு மூலமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா ஹதீஸ்களுடைய தெளிவான ஒரு ஞானத்தை நமக்கு வழங்க வேண்டும், கொடுக்க வேண்டும். இன்று வரையிலும் நாம் கண்களால் காணாத, கேள்விப்படாத ஹதீஸ்களும் சஹீஹான பல ஹதீஸ்கள் இன்னும் இருக்கிறது என்பதை நாம் நிதானமாக மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இப்போது நாம் ஒரு விஷயத்தை இங்கு விளங்க வேண்டும். எப்படி இந்த ஹதீஸ்களை சஹீஹ் லைஃப் என்று நாம் நாம் புரிந்து கொள்வது? ஒரு மனிதர் ஒரு ஹதீஸை படிக்கிறார். இந்த ஹதீஸை சஹீஹ் லைஃப் என்று எப்படி புரிந்து கொள்வது? சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் கண்டிப்பாக ஹதீஸ் கலையில் ஒரு தேர்ச்சி பெற வேண்டும். ஹதீஸ் கலையில் கல்வியை கற்க வேண்டும். அப்படி கற்றலுடைய ஒரு பாடம்தான் எந்த அறிவிப்பாளர்கள் எல்லாம் தாங்கள் எடுத்த ஹதீஸ்கள் அறிவிப்பாளர்களாக வருகிறார்களோ அந்தந்த அறிவிப்பாளர்களை பற்றி இமாம்கள் தனித்தனி கிதாபுகளை எழுதியிருக்கிறார்கள். ஊர் ஊராக சென்று அவர்களை பற்றிய ஜாதகத்தையே ஒட்டுமொத்தமாக எழுதியிருக்கிறார்கள். அப்படி எழுதியதில்தான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் தாரீஹுல் கபீர், தாரீஹுஸ் சகீர் என்ற நூல்களை எழுதியிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமும் அறிவிப்பாளர்களுடைய ஜாதகம். அறிவிப்பாளர்கள் எப்போது பிறந்தார்கள், எப்போது வஃபாத்தானார்கள், அவர்களுடைய நம்பகத்தன்மை எப்படி இருந்தது, அவர்களுடைய மனநாற்றல் எப்படி இருந்தது, அவர்களுடைய வியாபாரங்கள் ஹலாலானதாக இருந்ததா போன்ற இது போன்ற விஷயங்களை ஒட்டுமொத்தமாக இப்படி எடுத்து எழுதியிருக்கிறார்கள். இப்போது நீங்கள் ஒரு ஹதீஸை எடுக்கிறீர்கள், அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர்களை பற்றி அந்த கிதாபில் சென்று நீங்கள் காண வேண்டும். அவரை பற்றிய என்ன கோட் பண்ணியிருக்கிறாங்க, என்ன செஞ்சிருக்கிறாங்க, என்ன சொல்லி இருக்கிறாங்க, இதை வைத்து அந்த ஹதீஸ் சஹீஹானதா லைஃபானதா என்ற முடிவிற்கு நீங்கள் வர முடியும். இது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். இதே போன்றுதான் அபூஜரா ரஹிமஹுல்லா அவர்களும் இப்னு முஈன் ரஹிமஹுல்லா அவர்களும் இதே போன்ற அறிவிப்பாளர்களுடைய தாரீஹ் கிதாபுகளை அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார்கள். இவர்களுக்கு பின்னாலும் பல நபர்கள் இதை பற்றி எழுதியிருக்கிறார்கள். சுருக்கமாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஆயிரம் அறிவிப்பாளர்களுடைய ஜாதகம் என்று ஒரு நூலை எழுதி உள்ளார்கள் என்றால், அதற்கு பின்னால் வந்த தாரகுத்னி போன்ற இமாம்கள், இப்னு ஹிப்பான் போன்ற இமாம்கள், அல்லாஹு தஆலா இருவர்களின் மீதும் அருள் புரியட்டும், அதில் கோடிட்டு காட்டப்பட்ட பலவீனமான அறிவிப்பாளர்கள் யார் என்பதை தேர்வு செய்து அதை தனியாக நூலாக போட்டுவிட்டார்கள். இவர்கள் எல்லாம் பலவீனமான அறிவிப்பாளர்கள். உதாரணமாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா ஆயிரம் அறிவிப்பாளர்களை எழுதியிருப்பார்கள். இந்த ஆயிரம் அறிவிப்பாளர்களும் பலவீனமானவர்கள் அல்ல, அறிவிப்பாளர்களை பற்றிய ஜாதகம். இந்த ஆயிரத்தில் நூத்தி ஐம்பது அறிவிப்பாளர்கள் பலவீனமானவர்கள் என்று இருந்தால் அந்த நூத்தி ஐம்பதை மட்டும் தேர்வு செய்து தனியாக கிதாபுகளை போட்டுவிட்டார்கள் இப்னு ஹிப்பான், தாரகுத்னி ரஹிமஹுல்லா போன்ற இமாம்கள் எல்லாம். இப்படித்தான் ஹதீஸ்களை ஒவ்வொன்றாக தெரிய வந்தது. இப்போது இங்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், ஒரு ஹதீஸை ஒரு சாரார் சஹீஹ் என்றும் கூறுகிறார்கள், மறு சாரார் லயீஃப் என்றும் கூறுகிறார்கள். இதுதான் கருத்து வேறுபாடுகளுக்கு தலையாய மிகப்பெரிய விஷயம். இப்ப இந்த விஷயத்தில் ஒவ்வொரு இமாம்களும் தாங்கள் பார்த்த ராவிகளை பற்றி செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் நீங்கள் இஜ்திஹாத் செய்து வரக்கூடிய முடிவில் இருக்க முடியுமே தவிர இதை கண்மூடித்தனமாக நாம் நம்ப முடியாது. உதாரணத்திற்கு இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஆயிரம் அறிவிப்பாளர்களை பற்றி தேர்வு செய்து எழுதினார்கள். அவர்களை பற்றிய ஜாதகத்தை அவர்கள் எழுதினார்கள். இதே விஷயத்தை இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதியிருப்பார்கள் என்று வைத்தால், புகாரி இமாம் எந்த அறிவிப்பாளரை இவர் நம்பகமானவர் இல்லை நான் பார்த்த வகையில் என்று சொல்லி இருக்கிறார்களோ, அதே அறிவிப்பாளரை இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் இவர் நம்பகமானவர், என்னிடத்தில் இவர் சரியாகத்தான் நடந்து கொண்டார் என்று எழுதியிருப்பார்கள். இது அவரவர்களுடைய இஜ்திஹாத். இப்ப பின்னாடி வருபவர் இந்த கிதாபையும் பார்ப்பார், இந்த கிதாபையும் பார்ப்பார். இவர்கள் எப்படி முடிவிற்கு வருவார்கள்? இப்ப புகாரி ரஹிமஹுல்லா அவர்களை பொறுத்த மட்டிலும் அந்த ஹதீஸ் பலவீனமானது.
திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்களை பொறுத்த மட்டிலும் அந்த ஹதீஸ் வலுவானது. இப்ப பின்னால் வரக்கூடியவர்கள் இந்த இருவர்களுடைய விஷயத்திலும் ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தாக வேண்டும். அல்லது மூன்றாவதாக இவர் முயற்சி செய்து இந்த இரண்டில் ஒன்றுக்கு அவர் வலு சேர்க்க வேண்டும். இல்லை இவர் பலவீனமானவர் தான், இல்லை இல்லை இவர் பலமானவர் தான், ஏதோ ஒரு அடிப்படையில் வர வேண்டும். இப்படித்தான் ஹதீஸ் கலையில் ஒரு இமாம் ஒரு அறிவிப்பாளரை பலவீனமானவர் என்று சொல்வதும், இன்னொரு இமாம் இன்னொரு அதே அறிவிப்பாளரை இவர் பலமானவர் தான் என்று சொல்வதும், இப்படி சொல்வதனால் அந்த ஹதீஸினுடைய உயர்வு தாழ்வு என்பது ஒவ்வொரு சாரார்களிடத்திலும் வெவ்வேறாக காணப்படுகின்றது. எனவே ஒரு ஹதீஸை ஒரு இமாம் இது சஹீஹ் என்று கூறினால் உண்மையில் அது சஹீஹ் தான் என்ற முடிவுக்கும் நாம் வர முடியாது. ஒரு இமாம் ஒரு ஹதீஸை பலவீனமானது என்று கூறினால் உடனே இது பலவீனமானதுதான் என்ற முடிவுக்கும் நாம் வர முடியாது. நாமும் அந்த ஹதீஸ்களை ஆராய்ந்து நிதானமாக பார்த்து அதை பற்றிய செய்திகளை ஆராய்ந்து இது சரியானது, இது பலவீனமானது என்ற விஷயத்திற்கு வர வேண்டும் என்பதை நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். சில அறிவிப்பாளர்களை பற்றி மூடலாக இருக்கும், சில அறிவிப்பாளர்கள் எங்கும் காணாதவர்கள், ஒருவருக்கு மட்டும் தென்பட்டிருப்பார்கள். எல்லோரும் இந்த ஹதீஸில் வரக்கூடிய இந்த அறிவிப்பாளர் மஜ்ஹூலானவர், யார் என்று அறியப்படாதவர் என்பதினால் இந்த ஹதீஸ் பலவீனமானது என்று கூறியிருப்பார்கள். பத்து நபர்களும் இப்படி கூறியிருப்பார்கள். அதே போன்ற நம்பகமான ஒரு இமாம், இவரை நான் சந்தித்திருக்கிறேன், இவர் மஅரூஃபானவர் தான், இவர் அறியப்பட்டவர் தான், இந்த ஹதீஸில் இவர்கள் சொல்வதை போன்று இவர் குளறுபடியானவர் இல்லை என்றும் சொல்லியிருப்பார்கள். இது போன்ற நிலையில் நிதானத்தோடு வர வேண்டும். எனவே பொதுவாக நாம் ஒரு ஹதீஸை முதலில் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஹதீஸ், அதனால்தான் கடந்த காலங்களிலேயே ஆயிரம் வருடங்களுக்கு முன்னதாகவே எல்லா ஹதீஸ்களையும் கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்தார்கள். ஆனால் எந்த விதமான அறிவிப்பாளர்களையும் ஒருவர் இன்னொருவரை பழி சுமத்தல. ஏன்னா அவர்கள் ஹதீஸ்களை மதித்தார்கள். என்னுடைய ஆய்வின்படி இந்த ஹதீஸ் பலவீனமானது, ஒருவேளை இந்த ஹதீஸ் சஹீஹானதாகவும் இருக்கலாம் என்ற நிலையில் அப்படியே அமைதியாக விட்டுவிட்டார்கள். முர்சல் போன்ற கிதாபுகள், அதே போன்று முல்தரம் போன்ற கிதாபுகளில் வரக்கூடிய ராவிகளை யாரும் திட்டி எழுதல, யாரும் கொச்சைப்படுத்தி எழுதல, யாரும் கஷ்டப்படுத்தி எழுதல. மாறாக ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த இந்த அறிவிப்பாளர்கள் பலவீனமானவர்கள் என்று சொன்னார்களே தவிர அடுத்தவர்களை குறைப்படுத்தியோ கோபப்படுத்தியோ சொல்லவில்லை. காரணம், இது ஒரு இல்மாக பார்த்தார்கள், இது ஒரு கல்வி, அவ்வளவுதான். இந்த இடத்தில் மக்களுடைய குறைகளை பேசுவது நோக்கம் அல்ல, ஹதீஸ்களை எப்படி கொண்டு போய் சேர்ப்பது என்பது நோக்கம். எனவே ஹதீஸ்களை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஹதீஸ்களில் வரக்கூடிய அறிவிப்பாளர்களை பற்றியோ ஹதீஸ்களுடைய விஷயத்தில் வரக்கூடிய மற்ற மற்ற கிதாபுகளை பற்றியோ நாம் குறைத்து பேசுவதோ குறைத்து மதிப்பிடுவதோ அதை கேலி கிண்டல் செய்வதோ இது நாளை மறுமை நாளையில் ஒருவேளை அது சரியாக அவர்கள் சரியானவர்களாக இருந்தால் நம்மை அல்லாஹ்விடத்திலே குற்றவாளியாக நிற்க வைத்துவிடும். எனவே ஹதீஸ்கள் ஒரு மாதிரியாக இருக்கும் பட்சத்தில் அதை அமைதியாக அப்படியே விட்டுவிட வேண்டும். இதுதான் சாலச் சிறந்தது. அப்படித்தான் இமாம்கள் செய்தார்கள். ஒரு ஹதீஸில் அவர்களுக்கு சந்தேகம் இருந்தால் இதை ஏற்றுக்கொள்வதா இல்லையா, இதில் பலவீனம் தென்பட்டால் அந்த ஹதீஸை இது பலவீனமானது என்று சொல்லி அப்படியே ஓரமாக வைத்து விட்டார்கள். அதற்கென்று ஒரு தனி கிதாபுகளை போட்டு அமைதியாக அதை கடந்து விட்டார்களே தவிர அதை விமர்சனம் செய்து கொண்டு அதில் சர்ச்சைகள் செய்து கொண்டு அதை ஒரு பிரச்சனையாக்கிக்கிட்டு இருக்கல. ஹதீஸ்களை வகை வகையாக பிரித்து அப்படி அப்படியே விட்டு விட்டார்கள். மக்கள் கையில் ஒப்படைத்து விட்டார்கள். நீங்கள் ஆய்வு செய்து நீங்கள் அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்பதை புரிய வைத்து விட்டார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஹதீஸ்களுடைய முரண்பாடுகள் இதனால் தான் வருகின்றது. ஒரு சாரார் ஒரு அறிவிப்பாளரை பலமானவர் என்று சொல்வதும், அதே வேறு சாரார் இன்னும் அதே அறிவிப்பாளரை பலவீனமானவர் என்று சொல்வதின் மூலமாகத்தான் ஒரு சாராரிடத்தில் ஒரு ஹதீஸ் சஹீஹாகவும் அதே ஹதீஸ் மறு சாராரிடத்தில் பலவீனமானதாகவும் இருக்கின்றது. எனவே இந்த விஷயத்தையும் நாம் இந்த இடத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.